வாங்க, இனிப்பு பைனாப்பிள் பச்சடி இன்றைக்கி பண்ணிடலாங்க நம்ம வீட்டில். பாருங்கள், தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். தயிர், தேங்காங்க, கடுகுங்க, வரமிளகா, பச்சை மிளகா, கொஞ்சம் சர்க்கரை, ஜீரகம், ஒரு நேந்திரம் பழங்க, கொஞ்சம் காஞ்ச திராட்சைங்க, கருவேப்பிலை, அவ்வளோதானுங்க இதுக்கு தேவை. பைனாப்பிள் வந்துங்க ஒரு வாரமாச்சுங்க வாங்கி வச்சு. ஏன்னா பழுக்கட்டுன்னு தானுங்க வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா பழுத்துருச்சு. இப்போது பழுத்தா தானுங்க நல்லா இனிப்பு டேஸ்ட்டில் வரும். அதுக்காக தானுங்க பழுக்க வச்சேன். ஓகேங்க. பாருங்கள், இப்போ வந்து இந்த பைனாப்பிளே கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கிறேங்க. ஒரு டம்ளர் தண்ணி. அது நல்லா கொதிக்குதுங்க. இப்போ ஒரு கப்பு பைனாப்பிள் இருக்குதுங்க, கட் பண்ணி வச்சது. இதில் போட்டுடலாங்க. அதில் கொஞ்சமாக உப்பு போடணுங்க. பாருங்கள், பேர் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. கொஞ்சம் மஞ்சள் தூளுங்க, கொஞ்சம் மிளகாத்தூளுங்க, போதுங்க. இது நல்லா வேகணுங்க. மூடி வச்சிடலாங்க, நல்லா வேகட்டுங்க. இப்போ பாருங்க, பைனாப்பிள் நல்லா கொதிச்சு வெந்துருச்சுங்க. இந்த கண்டிஷனில் நம்ம வந்து சர்க்கரை போடணுங்க. நம்ம இனிப்புக்கு தேவைப்பட்ட அளவு போட்டுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. விருந்துக்கெல்லாம்னா நல்லா நிறைய இனிப்பு போட்டுக்கலாங்க. சாதாரண வீட்டுக்கு செய்யணும் நம்ம லிமிட்டாக போட்டால் போதுங்க. இது நல்லா வந்து ஜீரா வாட்டம் ஆகணுங்க. அந்த கண்டிஷனுக்கு வந்ததுக்கப்புறம் தானுங்க அடுத்த ஸ்டெப்புக்கு போடணும் நம்ம. அடுத்து அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாங்க. பாருங்கள், தேங்காங்க, பச்சை மிளகாங்க, ஜீரகம் போடணுங்க. கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் கடுகுங்க. அவ்வளோதாங்க. இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க போய். பாருங்கள், ஜீரா கண்டிஷனுக்கு வந்துருச்சுங்க. இப்போ பாருங்கள், இந்த தேங்காய் ஜீரகம் எல்லாம் அரைச்சி இல்லைங்களா, அது ஊற்றிடலாம். இல்லை, அது கெட்டியை தாங்க அரைச்சிருக்கிறேன். அது தண்ணி விடுங்க. இது நல்லா இந்த தேங்காய் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வேகணுங்க. நல்லா மூடி வச்சிடலாங்க. பாருங்க, தேங்காய் நல்லா பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ தயிர் ஊற்றிடலாங்க. பாருங்க, ஒரு கப் தயிர் ஊற்றிருக்கிறாங்க. இப்போ அடுப்பை நிறுத்திடணுங்க. இல்லைன்னா முடிஞ்ச அளவு ஸ்லோ பண்ணிடணுங்க. இப்போ இதில் சின்னதாக கட் பண்ணனா நேந்திரம் பழம் கொஞ்சம் போட்டுடலாங்க. போட்டு பாருங்க, கொஞ்சம் திராட்சை போட்டுடலாம். காஞ்ச திராட்சை கொஞ்சம் போட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, தாளிக்க வேண்டியது தானே.
தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகுங்க.